அதுக்கு முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கேட் வாசல்ல ஒரு பைக் கீ ஒன்று இருந்தது. இது யாரோட பைக் கீன்னு பார்த்து சொல்றீங்களா? வழியில இருந்தது யாரு கீ அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
அது உங்களோட கீ தான்.
ஆ.
உங்களுக்கு சாக்லேட் நிறைய பிடிக்கும்.
ஆ.
ஏன் இப்படி பாக்குற?
அதுதான் அங்கேயே பார்த்து கழிச்சு கொண்டு யாராவது எடுத்து கொண்டு போயிருவாங்கடா. நம்பிக்கையை காப்பாத்த முடியலையே, அந்த பேரை தெரியாம சொல்றாரு அப்படின்னு சிரிக்கிறா போல இருக்கு எனக்கு. என்ன
நூறு வீதம் நண்பன் வச்சுதான் அனுப்பியிருக்கிறாங்க.
சோலி முடிச்சு.
கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து லட்சம் பெறுமதியான கிஃப்ட் வந்து இந்த பர்த்டேக்காக அனுப்பி விட்டுருக்காங்க.
N C S Tamil B.
Hello, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
ம். விச்சு. ம்.
விச்சுன்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும் என்ன?
ம். ம். ம்.
சரி, ஓகே. அப்ப விச்சு அண்ணாக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லி யாரோ ஒரு அகல் அன்பா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து எங்களின் மூலமாக கொடுத்து விட்டுருக்காங்க.
ம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, உங்களுக்காக ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இந்த பிறந்த நாள் நாள்ல இதை கட் பண்றதுக்காக அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா கேக்?
ஆமாம்.
சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
நாற்பது.
நாற்பது. அப்ப ஒரு ஸ்பெஷலான பர்த்டே தானே? என்ன என்ன செலிப்ரேஷன் ஒன்றும் இல்லையோ?
ம். தெருவில் ஆக்கள் வந்திருக்கணும், தெருவில் சொன்னாங்க. ம்.
வந்திருக்காங்க, ரிலேஷன் எல்லாம் வந்திருக்காங்க. அப்ப சின்ன ஒரு செலிப்ரேஷன் இனிதான் நடக்க போகுது.
ம். ம்.
சரி, ஓகே.
ம்.
அந்த செலிப்ரேஷன் எல்லாம் நடக்கிறது முதல்ல நாங்க வந்துட்டோம். வேண்டாம், உங்களுக்காக அன்பு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு போறதுக்காக.
ம். ம்.
சரி, இதை யாரு அனுப்பியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
யாரையும் சொல்ற எல்லாரும் எல்லாரும் வேறு சகோதரங்களும் இருக்கணும், மனசி இருக்கிறார்.
யார் அனுப்பியிருப்பாங்க? நிறைய பேர் இருக்கிறாங்க. அனு ஆனா இதை அனுப்பினார்கள் ஒரு ஆள் தான். உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். அதுக்கு பிறகு நீங்க கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா, யாரு இதை அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க என்ன?
ம். ம்.
ஓகே, சரி, உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள், உங்களுக்கு ஒரு உரிய ஒரு ஸ்பெஷலான நாள்.
ம்.
ஆஹ் இந்த நாள்ல இனிப்போட தொடங்குறது வந்து எப்பவுமே ஹாப்பி என்று சொல்லுவாங்க.
நன்றி.
அப்ப அதுக்காக இந்த சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. சரி, அப்ப பிடிச்சிருக்கா கிஃப்ட்?
ஓ.
சரி, எதிர்பார்த்தீங்களா எப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்றைக்கு வருமெண்டு?
ம். ம்.
இல்ல, எதிர்பாராம வந்துட்டுது.
ம்.
சந்தோஷம் தானே?
ஆமாம்.
இந்த சிரிப்புலயே தெரியுது நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு. ஆனா அனுப்பி நாக்களையும் கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் சந்தோஷமாயிருவாங்க.
சரி, கிஃப்ட்னு இவங்களோட பேர் தான் எனக்கு முதலாவது ஞாபகம் வருதுன்னு யார சொல்லுவீங்க?
வேற யாரும் இல்லை, வைஃப் தான் அனுப்பியிருக்கு.
ஆ,
வைஃப் தான் கொடுத்து விட்டுருக்காங்க.
வைஃப் கொடுத்து விட்டுருக்குறா.
ம் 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 ம்
இங்க இருக்கிறபடியே வைஃப் சொல்றீங்க, அப்படியா? வைஃப் கிட்ட கேப்போம், அனுப்பினீங்களோ கிஃப்ட்?
ம்
அவ அனுப்பல,
அவதான்.
இங்க இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிறா, அவதான் அனுப்பியிருப்பான்னு உங்களுக்கு அந்த சந்தேகத்துல நீங்க சொல்றீங்க.
ம் ம்
ஒருவேளை இப்படி உங்களோட நம்பிக்கையை காப்பாத்த முடியலையே, ஐயா எந்த பேரை தெரியாம சொல்றாரு அப்படின்னு சிரிக்கிறா போல இருக்கு எனக்கு என்ன.
நூறு வீதம் சம்பவம் சொல்ல அவதான் அனுப்பியிருக்கிறாங்க.
சரி, நீங்க பிறகு மனசு கஷ்டப்படக்கூடாது அனுப்பினாங்கிற பேரை சொல்லி, சரியா?
ம்
சரி, ஓகே. உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, அதை அப்படியே ஓபன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ணுவேன்.
ட்ரெஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க உங்களுக்காக.
ம்
பிடிச்சிருக்கா?
ம்
பிடிச்சிருக்கு. சரி, உங்களோட அளவுக்கு இருக்கா? உங்களோட சைஸுக்கு ஏத்த மாதிரி எடுத்து அனுப்பியிருக்காங்களா?
இருக்கலாம்.
இருக்கலாமா?
ம் இதுல பார்க்க சந்தேகமா கிடக்கு இப்படி வந்து.
ட்ரெஸ்ஸ பார்க்க சந்தேகமா இருக்குது, யார் அனுப்பினது?
ஓ அவைக்கு சைஸ் தெரியும், இதில் சைஸ் அப்படி வந்து சைஸ் வேற இல்லை.
அப்படியா?
ம்
சில வேளை கன்ஃபியூஸ் ஆகுறதுக்காக இப்படி அனுப்பியிருக்கலாம்.
புரியல. டிஷர்ட் அளவு போல.
பிள்ளையோ சின்ன சைஸ் எடுத்து அனுப்பிட்டாங்களோ?
சின்னது
ஒருவேளை உங்களை குழப்புறதுக்காக, உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக ஏதாவது மாறி அனுப்பியிருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆஹ்
அதுக்கு பிரயோசனம் இல்லாம எடுத்து போடுவேன்.
சரி, பிறந்த நாள்ல பிரயோசனம் இல்லாம கிஃப்ட் வந்துட்டுதோ?
அது இது பிரச்சனை இல்லை. அவங்க அது சாக்லேட் அனுப்பி பிரச்சனை இல்லை, சாப்பிடணும்.
அப்ப உங்களுக்கு சாக்லேட் என்ன நிறைய பிடிக்கும். ஆஹ் அதுதான் அங்கேயே பார்த்து கழிச்சு கொண்டிருக்கீங்க, யாராவது எடுத்துக்கொண்டு போயிருவாங்கண்டா? அப்படியா? யாரும் அதை எடுத்துக்கொண்டு போயிருவாங்க அப்படின்னு அதையே பார்த்து கொண்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை. ம்
சரி, ஓகே. அப்ப உங்களை இந்த ஒரு பிறந்த நாள்ல சந்தோஷப்படுத்தணும், ஒரு அழகான நினைவை இந்த ஒரு நாற்பதாவது பிறந்த நாள்ல உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ம்
டிரெக்டா தாரதை விட சர்ப்ரைஸ் கிஃப்டா தாரது வந்து எப்பவுமே ஒரு ஸ்பெஷலா இருக்குமன்றதுக்காக.
சர்ப்ரைஸ் இல்லை.
சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, காசு இருக்கு, எண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம்.
ம்
சரி, இப்ப இது உங்களுக்கு நாற்பதாவது பிறந்த நாள், அதுக்காக நாற்பதாயிரம் பெறுமதியான காசு வந்து அனுப்பியிருக்காங்க.
ஓகே.
ஏஜுக்கு ஏத்த மாதிரி காசும் அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, யாரு இதை அனுப்பியிருப்பாங்க?
காசு என்ன மேனேஜ் வைஃப் கொடுக்க அவ அவ செஞ்சிருக்க மாட்டா. அப்படி இருந்தா
காசெல்லாம் வைஃப் அனுப்பியிருக்க மாட்டா.
ஆ
இப்ப அவ அனுப்பலன்னு ஊர்ஜிதம் பண்ணிட்டீங்க.
உயிரை விட முக்காவாசியும் நரவாசி, அந்த முக்காவாசியும் காவாசியும் டவுட்ல இருக்கு அவ்வளோ.
ஏதா முக்காவாசியா காவாசியா?
காவாசி காவாசி டவுட்ல இருக்கு.
அஹ் காவாசி அவ்வளவு டவுட் இருக்கு. சரி, அப்ப அது முக்காவாசி யாருல டவுட் இருக்கு?
இல்ல இல்ல முக்காவாசி அவளா இருக்கு, காவாசி என்ன டிஷர்ட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்க
ஆஹ் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட அனுப்பியிருப்பாங்க நீங்க யோசிச்சு கொண்டுருங்க. அதுக்கு முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வந்தோடனே அதை கேட்கணும்னு நினைச்சேன்னா இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது. உங்களோட கதைச்சல அதை நான் மறந்துட்டேன். சரி, வெளியில கேட் வாசல்ல ஒரு பைக் கீ ஒன்று இருந்தது. இது யாரோட பைக் கீன்னு பார்த்து சொல்றீங்களா? ஓகே, இது யாரோட கீ? உங்களோட கீயோ
இல்ல
இல்லையா? வீட்டுல யாரையும் கீயா கேட்டு பாருங்க.
இல்ல இல்ல
இப்படி யார்ட்டையும் கீ இல்ல.
இல்ல
சரி, உங்களோட கேட்ல தான் இருந்தது இந்த கீ, அதான் கேட்டேன் சிலவுல உங்களோட வீட்டு கீயோ தெரியாது அப்படின்ட்டு. சரி, ஓகே, உங்களோட இல்ல தாங்க. ஆஹ் விச்சு அண்ணாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்ட் பாக்குறேன்னா நான் வெளியே தான் போகணும். பாப்போமா?
ம்.
Girls with their nails done now. I think the girls with their nails done now. I think the girls with their nails done now. Girls with their nails done. I think the girls with their nails done.
இது எனக்கு தான் வந்ததா?
சந்தேகமா இருக்கா? வெளியில இருந்தது யாரு கீ அப்படின்னு கேட்டேன்.
ஆ, ஆ,
அது உங்களோட கீ தான். உங்களோட நாற்பதாவது பிறந்த நாளுக்காக உங்களுக்காக ஸ்பெஷலா வந்த கிஃப்ட் இதுதான். ஆஹ் புது பைக் வந்து உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
சரி, இப்படி ஒரு கிஃப்ட் வந்து இன்றைக்கு வருமென்று எதிர்பார்த்தீங்களா?
இல்ல
இல்ல. அப்ப யார் இதை அனுப்பியிருப்பாங்க?
சொல்ல தெரியல.
பைக்கை பார்த்ததுமே சொல்ல தெரியலையா?
ம்.
சரி, ஓகே, அத ஏறி ரைட் பண்ணுவோம். என்னத்துக்கு பைக் வந்துருக்கு? ஓடி பாக்குறதுக்கு தானே, ஓடி பாருங்க.
N C S Tamil B G M.
அப்ப விச்சு அண்ணாக்கு இந்த நாற்பதாவது பிறந்த நாளுக்காக இவ்வளவு அழகழகான மறக்க முடியாத கிஃப்ட் எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்பட்டுருவாங்க.
முதலாவது சொல்லணும்டா சவரத்தை சொல்றேன்.
ஆஹ்
சவரம் வந்து மூத்த அண்ணா ராஜு அண்ணா, அப் அப்படி இல்லாட்டி லண்டனில் இருக்கிற எடிஸ் அண்ணா தனுஷானி, மற்றது குழந்தையில இருக்கிற ஜீனக்கா ஜூட்டத்தான் அவங்க குடும்பம், இல்லாட்டி பிரான்சில் இருக்கிற தங்கச்சி வாணி செல்லகுமார் குடும்பம்.
இவ்வளவு பேர் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, ஆஹ் ஆனா சொல்லல யாரு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு.
ம் ம்
இப்பதான் தோணுது, ஒருவேளை இவங்கள யாராவது அனுப்பியிருக்கலாமோண்டு.
அது இருக்கலாம். ம் நாற்பது பிறந்த நாளுடைய செஞ்சிருக்கலாம் வந்து தோணும்.
அப்படியா ஏதாவது செய்திருக்கலாம்னு தோணுது. சரி, ஓகே. ஆஹ் கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து லட்சம் பெறுமதியான கிஃப்ட் வந்து இந்த பர்த்டேக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. ஆஹ் அதுவும் ஸ்பெஷலான பைக்கே வந்திருக்குது இந்த பர்த்டேக்கு.
ம்
இவ்வளவு அழகழகான கிஃப்டையும் உங்களுக்கு யார் செய்திருப்பாங்கன்னு அப்ப நானே சொல்லிடுறேன். என்ன, இந்த ஒரு நாற்பதாவது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தணும், ஒரு அழகான நினைவை இந்த ஒரு பிறந்த நாள்ல ஏற்படுத்தி தரணும்னு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட ஆண்ட்ரியன், ஆருஷ், டலிஷா பிரான்ஸ்ல இருந்து, ஆஹ் கொலன்ல இருந்து ரிதுஷன், ஆஹ் லண்டன்ல இருந்து பிரிஸ்ரியா, எடசன், ஜீன், வாணி, ஜூட், தனிஷ்டா, செல்லக்குமார் எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கிஃப்டை உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க.
ம்
சரி, யாரு அவங்க?
சகோதரங்கள்.
எல்லா சகோதரங்க எல்லாரும் சேர்ந்துதான் அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
சகோதரங்கள்ட்ட இருந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அன்எக்ஸ்பெக்டடா வந்திருக்குது. அப்ப நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி நடக்கும்னு சொல்லி?
ம்.
இல்ல. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
அது அவங்களுக்கு தெரியும் என்ன என்ன மாதிரி நன்றி என்று தெரியும் அவங்களுக்கு. வார்த்தை இல்லை.
சரி, வார்த்தை இல்ல சொல்றதுக்கு.
ம்
அதான் கிஃப்டால எவ்வளவு சர்ப்ரைஸா நீங்க வியந்து நின்று பாத்தீங்கன்னு சொல்லி அப்படி அந்த வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ம்
சரி, அதுல சாக்லேட் பாஸ்கெட் வந்து ஆண்ட்ரியன், ஆருஷ், டலிஷா அனுப்பியிருக்காங்க. கேக் வந்து ரிதுஷன் அனுப்பியிருக்காங்க. உடுப்பு வந்து பிரீஸ்ட்ரியா அனுப்பியிருக்காங்க. பைக் வந்து எடசன், ஜீன், வாணி அனுப்பியிருக்காங்க. காசு வந்து ஜூட், தனிஷ்டா, செல்லகுமார். அதே மாதிரி உடுப்பு வந்து ஜூட் அவங்களும் அனுப்பியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்துதான் அனுப்பி விட்டுருக்காங்க.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. எப்பவும் நீங்க இதே மாதிரி சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அண்ணா நான் ஒண்ணா பிரார்த்திச்சு கொள்றேன். சரி, ஓகே, கேக்கை கட் பண்ணுவோம்.
ம்.